முதலாளி என்னிடத்தில் அடிமையாக இருந்தவர்கள் நான் உங்களை விட்டு போக மாட்டேன், நிரந்தரமாக உங்களிடத்திலேயே இருக்கிறேன் என்று சொல்வார்களானால், அவர்களிடத்தில் வேலை பார்க்கிற அந்த வேலையாட்கள் அந்த மனிதனுடைய காதை பிடித்து அவர்கள் வீட்டில் இருக்கிற கதவில் வைத்து, அந்த காதின் நுனியை கதவில் வைத்து அதில் ஒரு கம்பியை குத்தி அந்த இடத்தில் காது குத்தி அவர்கள் நிரந்தரமாக அடிமையாக்கி கொள்வார்கள். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் பதினைந்தாம் அதிகாரம். கடன் கொடுப்பது வாங்குவதை பற்றியும் காது குத்தும் பழக்கம் எப்படி வந்தது என்பதை குறித்தும் பஸ்கா பண்டிகையை குறித்தும் இந்த செய்தியில் பார்க்கலாம். இஸ்ரவேலர்கள் ஏழாம் வருடத்தை ஓய்வு வருடமாக அனுசரிக்க வேண்டும் என்று கர்த்தர் கட்டளை கொடுத்திருக்கிறார். அதன்படி ஒவ்வொரு முறை ஏழாவது வருடமும் செய்ய மாட்டார்கள், விவசாய வேலை செய்ய மாட்டார்கள். தானாக விளைந்திருக்கும், தானாக விழுந்து விதைகள் முளைப்பது மட்டும்தான். நிலத்திற்கு ஓய்வு கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அதே போல ஓய்வு வருடத்தை இவர்கள் ஆசரிக்க வேண்டும். அந்த ஓய்வு வருடத்திற்கு முன்பாக இவர்கள் யாருக்கு கடன் கொடுத்திருந்தாலும் அந்த கடனை ஏழாம் வருடத்தில் அவர்கள் மன்னித்து விட வேண்டும். அப்படி என்றால் கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருவருக்கொருவர், இஸ்ரவேலர்கள் இன்னொரு இஸ்ரவேலருக்கு அவர் கொடுத்திருந்தால் அந்த கடனை ஏழாம் வருடம் வந்துவிட்டால் அவர்கள் மன்னித்து விட வேண்டும். அடுத்த வருடத்தில் ஓய்வு வருடம் வருகிறதே, இப்பொழுது கடன் கொடுத்தால் அடுத்தது வருகிற ஓய்வு வருடத்தில் நாம் மன்னிக்க வேண்டும், அதனால் நான் கடன் கொடுக்க மாட்டேன் என்று வசதியாய் இருக்கிறவர்கள் நினைக்க கூடாது. ஏழை வந்து, ஏழையாகிய நம்முடைய சகோதரர் ஒருவர் வந்து எனக்கு கடினமாய் இருக்கிறது, என்னுடைய பண தேவை அதிகமாய் இருக்கிறது, உதவி செய்யுங்கள் என்று வந்து கேட்கும்போது, நம்முடைய சகோதரரில் ஒருவராய் இருக்கும்போது அவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். அப்படி என்றால் கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருவருக்கொருவர் கஷ்டங்களில் கடினமான சூழ்நிலை ஏற்படும் போது ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ள வேண்டும். எந்தவித உதவியானாலும் முக்கியமாக பண உதவிகளை செய்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருவருக்கொருவர் கடன் கொடுக்கும் போது அந்த கடனுக்கு வட்டி வாங்கக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்நியரிடத்தில் நாம் வட்டி வாங்கலாம், ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருவருக்கொருவர் வட்டி வாங்கக்கூடாது.
நம் திருச்சபையில் இருப்பவர்களாகவோ நம் உறவினர்களாகவோ கர்த்தருடைய பிள்ளைகளாக இருப்பவர்கள் யாராயிருந்தாலும் ஏழ்மை நிலையில் பண கஷ்டத்தில் இருந்தால் அவர்கள் உதவி என்று கேட்கும் போது நாம் கண்டிப்பாக உதவி செய்ய வேண்டும். நம்மிடத்தில் வசதி இருக்கும்போது கண்டிப்பாக நம்மால் செய்ய முடியும், அதை செய்ய வேண்டும். அவர்களிடத்தில் அந்த கடனை கொடுக்க முடியாத சூழ்நிலை நீண்ட நாட்களாக நீடித்திருந்தால் அவர்களை மன்னித்து விட வேண்டும். நம்மை போல அவர்களும் கர்த்தருடைய பிள்ளைகள் கஷ்டப்படுகிறார்கள் என்று நாம் மன்னிக்க பழக வேண்டும். அதே சமயத்தில் அவர்களுக்கு நாம் வட்டி வாங்கக்கூடாது. திருப்பி கொடுக்கும் போது அவர்களிடத்தில் வட்டி வாங்கக்கூடாது. அந்நியரிடத்தில் நாம் வட்டி வாங்கலாம். ஏழைகளை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். நம் மத்தியில் இருக்கிற நம்முடைய கர்த்தருடைய பிள்ளைகள் யாராய் இருந்தாலும் அவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். அவர்கள் சூழ்நிலையை புரிந்து இரக்கமுடையவர்களாய் நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பது கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறது. அடுத்தது இந்த வேத பகுதியில் காது குத்துதலை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அந்த காலத்தில் எபிரேயர்கள், அதாவது இஸ்ரவேலர்கள் ஒருவருக்கொருவர், அதாவது ஒரு இஸ்ரவேலர் ஏழ்மை, மிகுந்த ஏழ்மை நிலையில் இருக்கும்போது ஒரு பணக்கார எபிரேயர் ஒருத்தருடைய வீட்டில் போய் இவர்கள் அண்டிக் கொள்கிறார்கள், அடிமையாக வாழ்கிறார்கள் என்றால் அவர்களுடைய ஆறு வருடம் அவர்கள் அடிமையாக வேலை செய்கிறார்கள், பணத்தை பெற்று கடன் அடைத்து விட்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏழாம் வருடம் வரும்போது அந்த அடிமையை இந்த பணம் கொடுத்து வாங்கியவர் விடுதலையாக்கி விட வேண்டும். அவர்கள் போகும்போது அவர்களுக்கு நிறைவாய் பணம், பொருள், தன்னிடத்தில் உள்ள பொருள்களை கொடுத்து அனுப்ப வேண்டும் தாராளமாக என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இப்படி செய்யும் போது அந்த முதலாளியின் இடத்தில் அடிமையாக இருந்தவர்கள் முதலாளியின் கனிவான நடத்தையினாலும் அந்த இடத்தில் அவர்கள் போஷித்ததினாலும் நான் உங்களை விட்டு போக மாட்டேன், நிரந்தரமாக உங்களிடத்திலேயே இருக்கிறேன் என்று சொல்வார்களானால் அவர்களிடத்தில் வேலை பார்க்கிற அந்த வேலையாட்கள் அந்த மனிதனுடைய காதை பிடித்து அந்த அவர்கள் வீட்டில் இருக்கிற கதவில் வைத்து, அந்த காதின் நுனியை கதவில் வைத்து அதில் ஒரு கம்பியை குத்தி அந்த இடத்தில் காது குத்தி அவர்கள் நிரந்தரமாக அடிமையாக்கி கொள்வார்கள். அந்த மனிதனும் அந்த மனிதனுடைய குடும்பமும் அதிலிருந்து அந்த வீட்டிலேயே வாழலாம். இப்படியாக ஒரு பழக்கம் இருந்தது. இந்த பழக்கம் தான் இன்றும் இந்தியாவில் தமிழர்கள் மத்தியில் காது குத்தும் பழக்கம் இருக்கிறது. அது ஒரு திருவிழா போல கொண்டாடப்படுகிற ஒரு நாளாகவும் செய்கிறார்கள். அதை சந்தோஷமாக கொண்டாடுகிறார்கள். இந்த பழக்கம் இப்படி எபிரேயர்களிடமிருந்து வந்தது. எபிரேயர்களிடமிருந்து வந்தது என்றால் இதில் ஒரு கேள்வியும் எழும்புகிறது. இஸ்ரவேலர்களின் பதினோரு மிச்சமுள்ள யூதர்களை தவிர மற்ற கோத்திரத்தார் பதினோரு கோத்திரத்தாரும் உலகமெங்கும் சிதறி போனார்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறதே. ஒருவேளை இந்தியாவிலும் நுழைந்திருக்கலாம், தமிழர்கள் மத்தியிலும் அவர்கள் இருந்திருக்கலாம் என்று தோன்றுகிறது. இந்தியர்களும் தமிழர்களும் ஒருவேளை அந்த பதினோரு கோத்திரத்தில் உள்ள மனிதர்களும் இதில் இருக்கலாம் என்று தோன்றுகிறது.
அடுத்ததாக உபாகமம் பதினாறாம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் கர்த்தர் பஸ்கா பண்டிகையை குறித்து சொல்லியிருக்கிறார். பஸ்கா பண்டிகை எப்படி அனுசரிக்க வேண்டும்? இஸ்ரவேலர்களின் முதலாம் மாதமாகிய ஆபிப் என்ற மாதத்தை நாம் கவனிக்க வேண்டும். அந்த மாதத்தின் பதினான்காம் தேதியில் மாலை மாலை நேரத்தில், சாயங்கால நேரத்தில் அவர்கள் பஸ்கா பலியை அடித்து புசிக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அந்த பலியை வீட்டில் புசிக்காமல் அது கர்த்தர் தெரிந்து கொள்ளப்படுகிற இடத்தில் அந்த பலியை அடித்து எல்லோரும் ஒன்று கூடி புசிக்க வேண்டும். குடும்பத்தார் அனைவரோடும் சபையில் கர்த்தர் சொல்லுகிற இடத்தில் பலி கொடுக்க வேண்டும். அது திருச்சபையில் பலி கொடுத்து அவர்கள் சாப்பிட வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி அந்த பண்டிகையை நாம் அனுசரிக்க வேண்டும். இந்த பஸ்கா பலி என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை குறிக்கிறதா இருக்கிறது. கர்த்தருடைய பஸ்கா பலி என்பது நம்முடைய பாவங்களை மன்னிக்க அவர் பரிசுத்த பலியாக பலி கொடுக்கப்பட்டார். அந்த சிலுவை மரணத்தை தான் இந்த பஸ்கா பலி குறிப்பிடுகிறது, இந்த பண்டிகை குறிப்பிடுகிறது. இந்த நாளில் நாம் ஓய்ந்திருந்து கர்த்தரை கர்த்தரை தியானித்து, வேத வசனங்களை தியானித்து, கர்த்தருடைய சமூகத்தில் உபவாசித்து ஜெபிப்பது நலமாயிருக்கும். இந்த பஸ்கா பலி அன்று புளிப்பில்லா அப்பம் புசிக்க வேண்டும். அதாவது ஈஸ்ட் சேர்க்காத கோதுமை மாவை பிசைந்து அப்பமாக சுட்டு அதை சாப்பிடுவார்கள். அந்த காலத்தில் அது பழக்கமாய் இருந்தது. இன்று சப்பாத்தி என்று கூட நாம் சொல்லுவோம். அப்படிப்பட்ட அந்த புளிப்பில்லா அப்பத்தை தான் சாப்பிட வேண்டும். புளிப்புள்ள அப்பம் என்பது பிரெட்டை குறிக்கும். பிரெட் சாப்பிடாமல் வெறும் சப்பாத்தியாக அவர்கள் சாப்பிட்டார்கள். இப்ப அந்த நாளில் வெட்டப்பட்ட ஆட்டுக்குட்டி, பஸ்கா ஆட்டுக்குட்டி, அதை விடியற் காலத்திற்குள் சமைத்து புசித்து விட வேண்டும். விடியற்காலம் வரைக்கும் வைத்திருக்க கூடாது. பின்பு அவர்கள் வீட்டிற்கு விடியற் காலத்தில் திரும்ப வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இந்த பஸ்கா பலியானது கர்த்தருடைய பரிசுத்த பலியாக அவர் நமக்காக கிருபாதர பலியாக வந்து இந்த பூமியில் நமக்காக ரத்தம் சிந்தியதை குறிக்கிறதா இருக்கிறது. இந்த நாளில் நாம் கர்த்தருக்கு பரிசுத்தமாய் வாழ வேண்டும். இந்த நாளில் கர்த்தரோடு ஐக்கியப்பட்டு அவரிடத்தில் நாம் ஜெபித்து வேதம் வாசித்து கர்த்தருடைய சன்னதியில் காத்திருந்து அவருடைய சிலுவை மரணத்தை தியானிப்பது மிகவும் நல்லது. இந்த நாளை இந்த காலத்தில் நாம் குட் ஃப்ரைடே என்று சொல்லுகிறோம். இந்த நாளில் இதை ஆசரிக்கப்படுகிறது. இது ஆபிப் மாதம் பதினான்காம் தேதி, அதாவது ஆபிப் மாதத்தில் வருகிற பௌர்ணமி நாள் அன்று இதை செய்வார்கள். இந்த நாளில்தான் எகிப்திலிருந்து இஸ்ரவேலர்கள் புறப்பட்டு வெளியே வந்தார்கள். அந்த நாளாக இது இருக்கிறது. பஸ்கா நாளில் இருந்து ஏழு நாட்கள் புளிப்பில்லா அப்பம் புசிக்க வேண்டும். இது கர்த்தருடைய சிலுவை மரணத்தை நாம் நினைவு கூர்ந்து கர்த்தருக்காக துக்கம் அனுசரிக்கிற நாளை போல இருக்கிறது. ஏனென்றால் புளிப்பில்லா அப்பம் என்பது இஸ்ரவேலர்கள் மத்தியில் துக்கத்திற்காக அனுசரிக்கிற முறையா இருக்கிறது. சிறுமையின் அப்பம் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
அப்படி சிறுமையின் அப்பமாகிய புளிப்பில்லா அப்பம் என்று சொல்லப்படும் போது இது துக்கத்தின் நாட்களில் அவர்கள் செய்கிற காரியமாய் இருக்கிறது. இறப்பை குறிக்கிறதாகவும் அதற்காக துக்கம் அனுசரிக்கிறதாகவும் இருக்கிறது. இந்த ஏழு நாட்களும் கர்த்தருடைய கர்த்தரை நினைவு கூர்ந்து இவர்கள் அப்படியாக புளிப்பில்லா அப்பம் புசிப்பார்கள். வீட்டில் எங்கும் ஈஸ்ட் இருக்காது. வீட்டின் சமையலறை முழுவதும் சுத்தம் செய்து விடுவார்கள். ஒரு துளி கூட வீட்டில் ஈஸ்ட் வைத்திருக்க மாட்டார்கள். எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து விடுவார்கள். இப்படியாக அந்த பண்டிகையை ஆசரிப்பார்கள். இதன் பொருள் என்னவென்றால், நம்மிடத்தில் இருக்கிற எந்த பாவமும் இருக்கக்கூடாது. புளிப்பு என்பது பாவத்தை குறிக்கும். நம்மை நாம் மனம் திரும்பி சுத்திகரித்துக் கொள்ளுகிற ஒரு நாளாக இந்த நாளை நாம் அனுசரிக்க வேண்டும். இந்த நாள் ஒரு நாள், வருடத்தில் ஒரு நாள் மட்டுமல்ல, நாம் அனுதினமும் இந்த நாளை அனுசரிக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். கடைசி காலத்தில், கடைசி நேரத்தில் இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம் இருதயத்தை ஆராய்ந்து நாம் செய்கிற பாவங்களை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நம்மிடத்தில் என்ன குறை உண்டு? தவறான காரியங்களை ஏதாவது பார்த்திருக்கிறோமா? தவறான விஷயங்களை பேசி இருக்கிறோமா? தவறான செய்திகளை காதில் கேட்டிருக்கிறோமா? பாவத்தை தூண்டுகிற எந்த செயலும் தவறானதா இருக்கிறது. அதை ஏதாவது நாம் செய்திருக்கிறோமா? தவறான இடங்களுக்கு போயிருக்கிறோமா? தவறான செய்கைகளை நாம் செய்திருக்கிறோமா? தவறான நினைவுகளை நாம் நினைத்திருக்கிறோமா என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மிடத்தில் குற்றம் இருக்குமானால் நாம் மனம் திரும்பி பாவ மன்னிப்பு கர்த்தரிடத்தில் ஜெபித்து கேட்க வேண்டும். அப்படி நாம் பாவ மன்னிப்பு கேட்கும் போது கர்த்தர் நம்மை மன்னிப்பார். அதற்காகவே, நம்மை மன்னிப்பதற்காகவே அவர் சிலுவையில் தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார், நம் பாவங்களை சுமக்க. கர்த்தரை விசுவாசித்து நாம் அவருடைய ரட்சிப்பை பெற்றுக்கொள்வோம். புளிப்பு என்பது தவறான உபதேசங்களையும் குறிக்கும். அதனால் தவறான உபதேசங்கள் நம் திருச்சபையில் இருக்குமானால் அவைகளையும் நாம் களைந்து விட வேண்டும். நம்மிடத்தில் தவறான எண்ணங்கள், தவறான போதனைகள் இருக்குமானால் வீணான காரியங்கள், அதாவது தவறானது என்று சொல்லும் போது கர்த்தரால் கொடுக்கப்படாத பண்டிகை ஆசரிப்புகள், கர்த்தரால் கொடுக்கப்படாத, வேதத்தில் சொல்லப்படாத காரியங்கள் எதை எதையெல்லாம் நாம் பின்பற்றுகிறோமோ அதையெல்லாம் எடுத்துவிட வேண்டும். உதாரணமாக கிறிஸ்துமஸ் பண்டிகை, கர்த்தருடைய பிறப்பின் பண்டிகையை நாம் கொண்டாடலாம், அதில் தவறு இல்லை. ஆனால் கிறிஸ்துமஸ் அன்று கர்த்தரை நாம் நினைக்காமல் சாண்டா கிளாஸையும் ஸ்டாரையும் கிறிஸ்துமஸ் ட்ரீயையும் வைத்து கொண்டு அதை விக்கிரகமாக்க கூடாது. இவைகளை எல்லாம் நாம் அகற்றி போட்டு கர்த்தருடைய பிறப்பை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தையே நாம் தியானிக்க வேண்டும்.
கர்த்தர் உபாகமத்தில் நமக்கு என்ன சொல்லியிருக்கிறார்? உன் கண்களிடையே உன்னுடைய வசனங்கள் உனக்கு நினைவு கூறுதலாய் இருக்க வேண்டும். உன் கண்களுக்கு நடுவே ஞாபகக்குறியாய் இருக்க வேண்டும். உன்னுடைய வாசல் நிலைகளில் அதை நீ எழுதி வைக்க வேண்டும் என்றெல்லாம் கர்த்தர் சொல்லியிருக்கிறாரே. கர்த்தர் அதை நினைக்க வேண்டும் என்று வசனத்தை தான் சொல்லியிருக்கிறார். கிறிஸ்துமஸ் ட்ரீயையோ, கிறிஸ்துமஸ் தாத்தாவாகிய அந்த ட்ரெஸ்ஸையோ, அந்த தொப்பியையோ அல்லது ஆஹ் ஸ்டார்களையோ கட்டி நாம் செய்யக்கூடாது. இதையெல்லாம் விக்கிரகங்களாக இருக்கிறது. இதை நாம் மத்தியில் இருக்கிற இந்த அசுத்தங்களை நாம் அகற்றி போட வேண்டும். கர்த்தர் சொல்லப்படாத எல்லா காரியங்களும் அசுத்தமானதே. வேதத்தில் எந்த இடத்திலும் இந்த பொருள்களை பற்றி சொல்லப்படவில்லை. டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கர்த்தர் பிறந்தார் என்றும் எந்த இடத்திலும் கொடுக்கப்படவில்லை. கர்த்தர் பிறந்த தேதி இந்த உலகத்தில் எந்த மனிதனுக்கும் யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்க நாம நினைத்து கொண்டு செய்யக்கூடாது. கர்த்தருடைய பிறப்பின் பண்டிகையை கொண்டாடலாம், எந்த நாளில் வேண்டுமானாலும் செய்யலாம். ஒரு நாளை குறித்து கொண்டு கர்த்தர் எனக்காக பிறந்தார் என்று சந்தோஷப்பட்டு களி கூறலாம், அதில் தவறில்லை. ஆனால் அந்த களி கூறுதலில் கர்த்தரை நாயகராக இருக்க வேண்டும். கர்த்தரை நினைக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நினைக்க வேண்டும். மற்ற பொருள்களை நினைக்க கூடாது. இன்று புறஜாதியாரின் மத்தியில் கிறிஸ்துமஸ் என்றால் அவர்களுக்கு நினைவாக என்ன வருகிறது? கிறிஸ்தவர்கள் வைத்திருக்கிற பலூன்கள், ஸ்டார்கள், அந்த சாண்டா கிளாஸ் ட்ரெஸ் மற்றும் கிறிஸ்துமஸ் ட்ரீ மரம், இவைகள் தான் அவர்களுக்கு ஞாபகமாக வரும், அடையாளமாக தெரியும். இயேசு கிறிஸ்துவை யார் நினைக்கிறார்கள்? கிறிஸ்துமஸ் என்று சொன்னாலே இந்த பொருள்கள் தான் நம் மனதிலேயே வரும். யோசித்து பார்ப்போம். இப்படிப்பட்ட விஷயங்கள், இன்னும் சொல்ல போனால் கேக் போன்ற பொருள்கள், இப்படிப்பட்ட விஷயங்களை நம் இடத்தில் அகற்றி போட்டு கிறிஸ்துமஸ் என்றது கிறிஸ்துமஸ் என்றால் கிறிஸ்துவை நினைக்கக்கூடிய நாளாக இருக்க வேண்டும். அந்த நாளில் கர்த்தரையே நினைக்க வேண்டும். அவர் பிறந்த நாளை அவரை நினைத்து நாம் கொண்டாட வேண்டும். இதையும் நாம் கவனிக்க வேண்டும். இப்படியாக நாம் கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க பழகுவோம். கர்த்தர் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். கடைசி நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் நம்மை சுத்திகரித்துக் கொள்ள வேண்டியது அவசியம். இத்தனை காலம் பல பாரம்பரியங்கள், பல விதமான சூழ்நிலைகள் எல்லாம் வந்து கிறிஸ்தவத்தை, கர்த்தருடைய மக்களை பலவிதமாக குழப்பி போட்டிருக்கிறது. இவைகளையெல்லாம் நீக்கி போட்டு வேத வசனத்தை தியானித்து அதன்படி வாழ கற்றுக்கொள்வோம். குறைகளை நீக்கி போடுவோம், நிறைவுகளை கொண்டாடுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.